Erode மாவட்டம் sivagiri பக்கத்தில் இருக்கக்கூடிய மேற்கரையான் தோட்டத்தில் இருக்கக்கூடிய ராமசாமி பாக்கியம்மாள் தம்பதியோடைய மர்மமான கொலை வழக்கு. இப்போ இவர்கள் வீட்டில் ஒரு நாய்க்குட்டி இருந்திருக்கிறது, நாய் என்னாச்சு அப்படிங்கிறத பற்றியும் இந்த வழக்கின் இன்றைய நிலைமை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K T V. Erode மாவட்டம் sivagiri பக்கத்தில் மேற்கரையான் தோட்டத்தில் ராமசாமி மற்றும் பாக்கியம்மாள் தம்பதிகளின் மர்மமான கொலை வழக்கு. இப்போ இந்த கொலை வழக்கை பொறுத்தளவுக்கு போலீஸ்க்கு இது மிகப்பெரிய சேலஞ்சிங்கான கொலை வழக்குன்னு சொல்லலாம் மக்களே. ஏனென்றால் எந்த விதமான ஒரு ஹிண்ட்டும் கிடைக்காம தேடிட்டு இருக்கிறாங்க போலீஸ். இப்போ இதற்கு மிக முக்கியமான விஷயம் சிசிடிவி கேமரா அந்த இடத்துல இல்லாமல் போனது தான் ஒரு மிக முக்கியமான காரணம் சொல்லலாம் மக்களே. இப்போது இந்த கொலை வழக்கை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த முக்கியமாக கொங்கு மண்டலத்தில் Erode, நீலகிரி, தருமபுரி, சேலம் பக்கத்துலாம் பார்த்தீங்கன்னா எந்தெந்த வீடுகள் ஒரு ஃபார்ம் லேண்டாக இருக்குது, முக்கியமாக வந்து பாசன கால்வாய். ஸோ இந்த மாதிரி பாசன கால்வாய் பக்கத்தில் எந்தெந்த வீடுகள்லாம் இருக்குதோ, எந்தெந்த ஃபார்ம் லேண்ட்ஸ் இருக்குதோ அந்தந்த வீடுகளை தேடி பிடிக்கிறார்கள் போலீஸ். இதற்காக Erode, நீலகிரி, தருமபுரி, சேலம் ஆகிய இடங்களில் பார்த்தீங்கன்னா நூறு நூறு போலீஸ் டிப்ளாய் பண்ணிருக்கிறாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருந்து மக்களை. எதுக்கு டிப்ளாய் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், இதற்கு முன்பாகவே நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷம் நடந்த Palladam triple murder case. So Palladam murder கேஸாக இருக்கட்டும், அதற்கு பிறகு நடந்த Erode மாவட்டத்தில் இன்னொரு மர்டர் கேஸாக இருக்கட்டும், அது டபுள் மர்டர் கேஸ் ஆச்சுலாம். இப்போ இதுவும் ஒரு டபுள் மர்டர் கேஸ் தான். ஸோ இந்த மூணு மர்டர் கேஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி மாடல்ஸ் ஆஃப் ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கு. அதாவது ஒரு ஃபார்ம் லேண்டு, சுற்றி வீடுகளே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு ஃபார்ம் லேண்டு, நடுவில் வீடு இருக்கும், சுற்றி வந்து தோட்டம் இருக்கும். அவங்க முக்கியமாக வயசான தம்பதிகளாக இருப்பாங்க. அங்கே முக்கியமாக சிசிடிவி கேமரா இல்லாமல் இருக்கும், சுற்றி வீடுகள் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரியான ஒரு இடத்தையாக தேர்ந்தெடுத்து ஒரு தனிப்பட்ட ஒரு கேங்கு இந்த இடத்தை தேர்ந்தெடுத்து கொலை பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு மாடல் சோப்பராண்டியாக பார்க்க முடிகின்றது. ஸோ இந்த மாதிரி மாடல் சோப்பராண்டி ஃபாலோ பண்ணுறாங்க அவங்க அப்படின்னால் அந்த கொலையாளிகள் அஹெட் போயிட்டுருக்கிறாங்கன்னு நம்ம பார்க்க முடிகின்றது. அப்போ அஹெட் அவங்க போயிட்டுருக்காங்க, நம்ம என்ன பண்ணோம், அதுக்கு முன்னாடி போயிட்டு ஃபஸ்ட்டு ப்ரிகாஷன்ஸ் பண்ண வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கிறோம். இப்போ என்ன பண்ணுறாங்க இந்த போலீஸ், எத்தனை போலீஸ் டிப்ளாய் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நூறு நூறு போலீஸ் டிப்ளாய் பண்ணப்பட்டிருக்கிறார்கள். இந்த நூறு நூறு போலீஸ் எப்படி கேங்காக பிரிஞ்சிருக்கிறாங்கனால் ஒரு ஒரு போலீஸ் ஒரு ஒரு டீமும் நான்கு பேர் டீம் ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. நான்கு பேரில் மூன்று போலீஸ் இருக்கிறார்கள், ஒரு லோக்கல் எஸ்ஐஓ இல்லை ஸ்பெஷல் எஸ்ஐஓ இருக்கிறாங்க. அவங்க தான் டீமை லீட் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு நாற்பத்தி மூணு கொஷினர்ஸ் ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணி இந்த மாதிரி தனிப்பட்ட மாதிரி ஃபார்ம்லேண்ட் உள்ள வீடுகளை போய் பார்க்குறாங்க. பார்த்து அவங்களை அழைக்கிறார்கள். அழைத்து அவங்களோட பேசிக் இன்ஃபர்மேஷன்ஸு, அவங்க பேர், அட்ரஸ்ஸு, ஆதார் கார்டு, பக்கத்தில் யார் யார் இருக்கிறாங்கன்ற சுற்றி இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸு ப்ளஸ் அவங்க என்ன வெஹிக்கிள் யூஸ் பண்ணுறாங்கன்னு டீட்டெயில்ஸ் வாங்குறாங்க. அதே மாதிரி சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டிருக்கான்னு பார்க்குறாங்க. பொருத்தப்பட்டிருந்தால் பொருத்தப்பட்டிருக்குன்னு எழுதிக்கிறாங்க. சப்போஸ் பொருத்தப்படலைன்னா சிசிடிவி கேமரா பொருத்துறதுக்கான ஒரு அறிவுரை கொடுக்குறாங்க. அவங்க தரப்பில் அந்த வயசான தம்பதிகள் தரப்பில் வந்து பொண்ணும் பையனும் இருந்தாங்கனால் அவங்கக்கிட்ட ஃபோன் போட்டு பேசி இதை இதை எம்ஃபசைஸ் பண்ணுறாங்க. உடனே இன்ஸ்டால் பண்ண சொல்கிறாங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அந்த சம்மந்தப்பட்ட எஸ்எஸ்ஐயோ இல்லை வந்து எஸ்ஐ லோக்கல் எஸ்ஐயோ நம்பர் கொடுத்து இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படி இன்டிமேட் பண்ண சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அதர் டிஸ்ட்ரிக்ட்ஸ் ஆர் அதர் ஸ்டேட்டை சேர்ந்தவர்கள் யாராவது பக்கத்தில் இருக்காங்களான்னு செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி பக்கத்தில் இருக்காங்க செக் பண்ணி பார்த்துட்டு சப்போஸ் அந்த வீடை சுற்றி அதர் டிஸ்ட்ரிக்டோ அதர் ஸ்டேட்டோ உள்ள பீப்புள் இருக்காங்கனால் அவங்களுடைய டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி பக்கத்தில் டாஸ்மாக் செக் பண்ணிக்கிறாங்க. ஸோ இவ்வளோ டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணிக்கிறாங்க மக்களே போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து. இதை வந்து டேட்டா டேட்டா பேஸாக வந்து அவங்க ஃபார்ம் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ என்னென்னால் ஒரு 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 ஃபார்ம் லேண்ட் இந்த மாதிரி ஃபார்ம் லேண்டில் உள்ள வீடுகளையும் டேட்டா பேஸ் எடுக்கும்போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, இதற்கு மேல் இந்த மாதிரி இடங்களில் ஒரு கொலை நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுல போலீஸ் அஹெட் போயிட்டுருக்காங்க. அதாவது நீங்கள் பார்த்தா தெரியும் மக்கள், நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்பொழுது பழம் கொலை வழக்கில் இதே மாதிரி எம்ஓ ஃபாலோ பண்ணப்பட்டது. அங்கேயுமே சிசிடிவி கேமரா இல்லை, எந்த பதிவுமே கிடைக்கல. கிட்டத்தட்ட மூன்று மாதத்துக்கு மேற் மேல் ஒரு சிபிசிஐடி ஃபார்ம் பண்ணி டீம் ஃபார்ம் பண்ணி அவ்வளோ பேர் இதை உழைச்சாங்க. அப்படி உழைச்சும் யார் சஸ்பெக்ட் கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுச்சு. கொலை வழக்கை பொறுத்தளவுக்கு நம்ம யாரை தேடுறோன்னே தெரியாமல் தேடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் ஒரு சிசிடிவி கேமரா ஒரு பதிவு கிடச்சிச்சின்னா அப்போ இவனை தான் தேடுறோன்றதை கிடச்சி தேடுறப்போ ஈஸியாக இருக்கும். அண்ட் ஈஸியாக பிடிக்கவும் முடியும், நமக்கு விடை கிடச்சிரும் அந்த இடத்துல. இப்போ விடையே கிடைக்காமல் யாரை தேடுறோன்னு தெரியல, அவன் எப்படி இருப்பான்னு தெரியல, என்ன மாதிரி ஆளுன்னு தெரியல, எல்லாருமே சந்தேகப்பட்டு எடுத்து விசாரித்து பார்த்தாலுமே நெகட்டிவாக அமையுது. அப்படிங்கும் பொழுது அது காவல்துறைக்கும் ஒரு தொய் பெரிய தொய்வை கொடுத்துன்றதை பார்க்க முடிகின்றது. இந்த மாதிரி தொய்வு குடிப்பு கொடுப்பதற்கான மிக முக்கியமான காரணம் என்னால் நம்ம யாரை தேடுறோம், கொலையாளி யார் அப்படிங்கிறது தெரியாமல் போகிறது தான் முக்கியமான காரணம். இப்போ இதுக்கு ப்ரிகாஷனரி மெத்தடாக சிசிடிவி கேமரா பரி பொருத்தப்பட்டு அதில் பதிவுகள் இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அவனுக்கு அந்த மாதிரி வீடை சூஸ் பண்ணுறதுக்கு ஒரு பயம் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஏனால் இதுவரைக்கும் நடந்த மூன்று கொலை வழக்குகளும் நாம் பார்த்த வரையில் சிசிடிவி கேமரா இருக்குதா, ரோடில் இருக்குதா, இங்கே இருக்குதா அப்படிங்கிறதை தொடர்ந்து அவன் கண்காணிச்சுட்டு இல்லாத வீடாக பார்த்து தான் அவன் வந்து கொலை பண்ணுறான்றதை பார்க்க முடியும், நகைக்காகவும் பணத்துக்காக மட்டுமே. ஸோ இது வந்து ஒரு டெக்காய்ட்டி. ஸோ ஒரு ப ஒரு பணத்துக்காகவும் நகைக்காகவும் கொலை பண்ணி அந்த பண நகை திருடுறது டெக்காய்ட்டி கேஸ். இப்போ இந்த டெக்காய்ட்டி பண்ணுறவனுக்கு அஹெட் போலீஸ் போயிட்டு அந்த இடத்துல ப்ரிகாஷன்ஸ் வைக்கும் பொழுது அவன் வரமாட்டான் அப்படிங்கிற ஒரு ஒரு சூழ்நிலை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறது மக்களே. இது ஒரு புறம். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா என்ன அறிவுரை கொடுக்குறாங்க அந்த வீடுகளுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிசிடிவி கேமரா போட சொல்கிறாங்க. அடுத்தது வீட்டுக்குள்ளே நாய் வளர்க்க சொல்கிறாங்க. அதை நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ரே டாகாக சாப்பாடு போட்டு வளர்க்காதீங்க, நீங்கள் வீட்டுக்கே அந்த நாய் நாய்க்குட்டியை வந்து கட்டி போட்டு வளங்க அப்படிங்கிறத எம்ஃபசைஸ் பண்ணுறாங்க. இது ஏன் நான் சொல்கிற மக்களே, ஒரு அன்வெரிஃபைடு விஷயம் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இறந்து போன ராமசாமி பாக்கியலட்சுமி தம்பதிகளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாய்க்குட்டி, ஒரு ஸ்ட்ரே டாக் ஆக்சுவலாக வீட்டில் கட்டி போட்டு வளர்க்கப்படுற நாய்க்குட்டி கிடையாது. அது வெளியிருந்து வரும், இவங்க சாப்பாடு போடுவாங்களாம், அது சாப்பிட்டு போயிடுமா, இங்கே படுத்துக்குமா, சம்டைம்ஸு சம்டைம் வெளியே போயிடுமா. இந்த மாதிரி நாய்க்குட்டி இருந்ததாக சொல்கிறார்கள். இது ஒரு அன்வெரிஃபைட் ஸ்டேட்மெண்ட். அந்த நாய்க்குட்டி ஆறு நாட்களுக்கு முன்பு இறந்து போயிருக்கு மர்மமா அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த கொலை பண்ண பிளான் பண்ணுற இந்த ஒரு கேங்கு இப்போ நாய்க்குட்டி வந்துட்டு போகுது, ஆனால் உள்ளக்கே இருக்க மாட்டேங்குது, வெளியே வருது. அது திருப்பி உள்ளே வராமல் இருக்கிறதுக்காக ஏதாவது விஷம் கிஷம் கொடுத்து சாப்பிட வச்சு கொலை பண்ணிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது மக்களே. இந்த விஷயத்திற்காகவோ என்னமோ காவல்துறை என்ன எம்ஃபசைஸ் பண்ணுறாங்கன்னா, நீங்கள் ஒரு நாய்க்குட்டியை வீட்டில் கட்டி போட்டு வளங்க அப்படின்னு எம்ஃபசைஸ் பண்ணுறாங்க. அடுத்தது மிக முக்கியமாக என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த local sub inspector number, local inspector number, அப்புறம் எமர்ஜென்சி நம்பரு, காவலன் ஆப், இதை இன்ஸ்டால் பண்ணி கொடுக்குறாங்க. ப்ளஸ் அந்த நம்பர்ஸ்லாம் கொடுக்குறாங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து அந்த சம்மந்தப்பட்ட வீடுகளில். ஏதாவது அர்ஜென்சின்னா உடனே கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. இப்போ இது மூன்று விஷயமும் தொடர்ந்து பார்க்கப்படுகின்றது. இன்றிருந்து டீம் ஒர்க் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அடுத்த ஒரு கொலை நடப்பா நடக்காமல் இருப்பதற்கும், அடுத்த ஒரு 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 கன்சைன்மெண்ட் அவங்க பிளான் பண்ணாமல் இருப்பதற்கும் அஹெட் போலீஸ் போய் ஒர்க் பண்ணுறாங்கன்றதை பார்க்க முடிகின்றது. இப்போ இந்த இன்வெஸ்டிகேஷனை பொறுத்தளவுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் ஒரு மாதத்திற்குள் நாங்கள் கொலையாளி பிடிச்சிருவோம், ரைட் ட்ராக்ல போயிட்டுருக்கோம் அப்படிங்கிற தகவலையும் சொல்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் திருப்பூர் ஏரியாவில் இன்னும் கொஞ்சம் பேட்ரோலிங்கை இன்டென்சிஃபை பண்ணுறாங்க. ஸோ அதிகப்படுத்துகிறாங்க பேட்ரோலிங்கை. இப்போ இங்கேயுமே பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும்குள்ளே ஒரு பேட்ரோல் வெஹிக்கிள் வந்து கிராஸ் பண்ணுது. அப்போது அது கிராஸ் பண்ணதுக்கு அந்த சமயத்துக்கு பிறகு அங்கே பெட்ரோல் வெஹிக்கிள் வரதில்லை போல இருக்குது. ஸோ அப்போ இந்த கொலை ஒரு மணிக்கு மேல் நடந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்க தெரிகின்றது. அதுவும் டிகே ஸ்டேஜில் இருக்கிறதுனால உங்களுக்கு போஸ்ட்மார்டமில் வந்து எப்போ இறந்திருந்தார், எத்தனை நாள் முன்னாடி இறந்திருக்காரு அப்படிங்கிறத இன்கொஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபோர் டேஸாக சொல்கிறாங்க. ஸோ நான்கு நாட்களுக்கு முன்பாக இந்த பேட்ரோலிங் வெஹிக்கிள் இருக்கிற சமயத்தில் வந்திருக்க வந்து கொலை பண்ணிருக்க முடியாது, சத்தம் கேட்டிருக்கும், இல்லை ஓடுறப்ப பார்க்க பார்த்துருப்பாங்க. ஸோ அந்த சமயத்துக்கு பிறகு தான் வந்திருக்காங்க அப்படின்னால் இப்போ பேட்ரோலிங் முதற்கொண்டு அவன் செக் பண்ணிட்டு தான் பண்ணுறான்றது தெரிகின்றது. ஸோ பேட்ரோலிங் அதிகப்படுத்தும் பொழுது, கன்சிஸ்டண்ட்டாக பேட்ரோலிங் வந்து வந்துட்டே வந்துட்டே போயிட்டு போயிட்டு இருக்கும் பொழுது இது ஒரு தடுக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு தெரிகிறது. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் சங்கம் வந்து அடையாள போராட்டம் பண்ணுறாங்க மக்களை. என்ன சொல்கிறாங்கன்னா, இதுவரை இந்த கொங்கு மண்டலத்தில் எட்டு மரணம் ஏற்பட்டிருக்கு. இந்த எட்டு மரணத்துலேயுமே வந்து குற்றவாளி கண்டுபிடிக்கப்படாமல் இருக்கிறான்னு சொல்கிறாங்க. பட் நமக்கு எட்டு மரணம்னு தெரியல, மூன்று மரணம் ஒரே எம்ஓவில் பண்ணப்பட்டிருக்குன்னு தெரிகிறது. ஸோ இந்த ஒரே எம்ஓவில் பண்ண மரணத்தை நம்ம வந்து கையில் எடுத்துக்கலாம். இப்போ அடையாள போராட்டம் பண்ணுறாங்க, ஓகே, அது தப்பு கிடையாது, அவங்களோட உரிமை பண்ணுறாங்க மக்களே. ஆனால் இதே விவசாயிகள் சங்கம் போலீஸ் சொல்கிற சொல்கிற இந்த விஷயத்தையும் சேர்த்து எம்ஃபசைஸ் பண்ணலாம் என்று நம்மளுடைய கோரிக்கையாக முன்வைக்கலாம். முதல்ல சிசிடிவி கேமரா பொருத்துங்க, அலட்சியமாக இருக்காதீங்க. அடுத்து ஒரு நாய்க்குட்டி வளர்ந்துங்க, வீட்டில் கட்டி போட்டு வளங்க. மூன்றாவது emergency police station numbers, emergency police numbers, Kaavalan app installations, இதெல்லாம் கொஞ்சம் சேர்த்து நீங்கள் பண்ணுங்கள். நாமும் ஒத்துழைப்பு கொடுப்போம் காவல்துறைக்கு குற்றவாளியை பிடிப்பதற்கு அப்படிங்கிற அந்த விஷயம் சேர்த்து அவங்க சொன்னாங்களே. ஆனால் போய் ரீச் ஆக ரீச் ஆகும்னு எதிர்பார்க்கலாம் மக்கள். ஏனென்றால் போன வாட்டி முறையே சொன்னாங்க பழம் கேஸ் அப்போ சிசிடிவி கேமரா இல்லாததுனால தான் இதில் இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது, கண்டுபிடிக்க கஷ்டமாகுன்னு சொன்னாங்க. அப்பொழுதாவது இந்த மாதிரியான தனி வீடுகளில் வாழக்கூடிய அந்த பெற்றோர்கள், இந்த வயதான தம்பதியினர்கள், அவங்களை சார்ந்த மகன் மகள்கள்லாம் சிசிடிவி கேமரா பொருத்துறதுக்கு முன் வந்திருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். பட் இதில் சில பேர் பொருத்திருக்கிறாங்க, சில பேர் பொருத்துறதுக்கு அலட்சியம் காமிச்சிருக்காங்கன்னு தெரிகிறது. அந்த அலட்சியம்தான் அடுத்த கொலைக்கு இப்படி ஒரு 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 உந்துதல் கொடுத்துருக்கு கொலையாளிக்குன்றதை பார்க்க முடிகின்றது. இப்போ இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா விவசாய சங்கம் போராடும் இந்த பட்சத்தில் விவசாய சங்கத்தை சார்ந்தவர்கள் இதையும் நீங்கள் எம்ஃபசைஸ் பண்ணுங்கள். ஸோ கம்பல்சரியாக அந்த மூன்று விஷயத்தை பண்ண சொல்லுங்கள். இது பண்ணிட்டாங்கனால் இந்த கொலை தட நடக்காமல் தடுப்பதற்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுறதா இருக்கும். இன்னொரு புறம் கொலையாளியை கண்டுபிடிச்சிட்டாங்க போலீஸ் அப்படின்னால், இவன் தான் கொலைகாரன் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னால், நெருங்கிட்டு இருக்கதா சொல்கிறாங்க, நேர்கொள்ள போட்டா சொல்கிறாங்க. அப்படி கண்டுபிடிச்சிட்டாங்கனால் இந்த கேங் யார், எத்தனை பேர் இந்த கேங்கில் இருக்கிறாங்க, எங்கெங்கே இருக்கிறாங்க, இந்த படம் வழக்கிலையும் அவர்கள் தான் செஞ்சாங்களா, எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மக்கள் நினைக்கிறேன் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.